Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து மிக அதிக நவீன ஆயுதங்களை வாங்கவிருப்பதால் அந்த ஆயுதங்களை எதிர்கொள்வதற்காக நமது விமானப்படை தானும் மிக சிறந்த ஆயுதங்களை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. உதாரணத்துக்கு பார்த்தோமானால், ஏற்கனவே இஸ்ரேலிடமிருந்து நாம் ஸ்பைக் என்ற ஒரு கிளைட் பாம் என்று சொல்லக்கூடிய சறுக்கு குண்டு என்று கூறுகிறோம். இந்த கிளைட் பாம் ஆயுதத்தை நாம் 1999ஆம் ஆண்டு பாலக்கோட்டில் நடந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் இதை நாம் பயன்படுத்தினோம். இந்த கிளைட் பாம் நேரடியாக பிரிசிஷன் கைடட் என்று கூறுவோம். எந்த இடத்தில் தாக்க வேண்டுமோ அந்த இடத்தில் ஒரு அடி கூட விலகாமல் நேரடியாக தாக்கி அங்கு பெருத்த சேதத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு ஆயுதம். இதை கிளைட் பாம் என்று கூறுகிறோம். இந்த கிளைட் பாம் இஸ்ரேல் நாட்டிலிருந்து வாங்கப்பட்டு ஏற்கனவே நாம் சோதனை செய்து பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக்கில் பயன்படுத்தி பார்க்கப்பட்டு விட்டது. இது மிக கடினமான கட்டிடங்களையும் பங்கர் போன்றவற்றையும் துல்லியமாக தாக்கி அழிப்பதற்கு இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். தற்போது பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து PL-15E, PL-17 போன்ற ஏவுகணைகளை வாங்க இருக்கிறது. இந்த ஏவுகணைகள் எல்லாமே 300 கிலோமீட்டர் தொலைவிற்கு செல்லக்கூடியது. PL-15ங்கிறது 145 கிலோமீட்டரும், PL-17 அப்படிங்கிற ஏவுகணையானது சுமார் 300 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியது என்று கூறுகிறார்கள். இவை எல்லாமே ஏர் டு ஏர் மிசைல் என்று நாம் தெரிவிக்கின்றோம். ஏர் டு ஏர் என்றால் எதிரில் வரக்கூடிய விமானங்கள் அல்லது ட்ரோன்களை அல்லது கண்ணுக்கு தெரியக்கூடிய அவாக்ஸ் விமானங்கள் அல்லது ரீஃபியூலிங் விமானங்கள், அதாவது விமானங்களுக்கு எரிபொருள் ஏற்றி சென்றக்கூடிய விமானங்கள் போன்றவற்றையெல்லாம் அழிப்பதற்கு, வானத்திலே அழிப்பதற்கு இந்த PL-15 என்ற ஏவுகணை பயன்படுத்தப்பட உள்ளது பாகிஸ்தான் நாட்டினால். ஆகவே இந்த விமானங்கள் கிளம்பி நம்மை தாக்க வருவதற்கு முன்பாகவே விமானங்கள் உள்ள இடம், விமான பாதைகள், பங்கர்கள், ஹேங்கர்ஸ் போன்றவற்றெல்லாம் அழிப்பதற்காக நமது விமானப்படை அந்த நாட்டின் பக்கத்திற்கு அருகில் செல்லாமலேயே நமது நாட்டில் இருந்துக்கிட்டு இந்த கிளைட் பாம்பை பயன்படுத்துவது. தற்போது இஸ்ரேல் ஸ்பைக் 250ER அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிளைட் பாம்பை தற்போது தரம் உயர்த்தியுள்ளது. ஏற்கனவே உள்ள கிளைட் பாம் ஸ்பைக் என்பதனை தரம் உயர்த்தி டர்போஜெட் என்ஜின்கள் பொருத்தப்பட்டு அவை 300 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய அளவிற்கான கிளைட் பாம் சரக்கு குண்டாக அது தயாரிக்கப்பட்டுள்ளது. ஸ்பைக் 250ER என்ற கிளைட் பாம் ஏலமான அளவில் கொள்முதல் செய்யப்பட்டு அல்லது இஸ்ரேல் நாட்டு உதவியுடன் நமது நாட்டிலேயே அதை தயாரிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து நமது ரஃபேல் விமானம் சுக்காய் Su-30MK விமானத்தில் பொருத்தப்பட்டு அதை பயன்படுத்தலாம் என்று ஒரு முடிவெடுத்து அதற்கான வேலைகளில் நமது இந்திய இராணுவம் வேகமாக ஈடுபட்டுட்டு வருது. இந்த கிளைட் பாம் நமது விமானத்தில் பொருத்தப்பட்டு நமது எல்கையிலேயே 300 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து கொண்டு பாகிஸ்தானில் உள்ள அந்த முக்கியமான இடங்களை எதை எதை தாக்க வேண்டுமோ அவற்றையெல்லாம் தாக்குவதற்கு இது பயன்படுத்தப்பட உள்ளது. மிக கடினமான இலக்குகள், மிசைல் மூலம் தாக்க முடியாத இலக்குகளை எல்லாம் இந்த கிளைட் பாம் தாக்கி அவற்றை சுக்குநூறாக வெடிக்க செய்துவிடும். அந்த வகை ஆயுதங்களை தற்போது நம்முடைய 36 எண்கள் ரஃபேல் விமானத்தில் பொருத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆயுதத்தை நாம் வாங்கிவிட்டால் பாகிஸ்தானிடம் உள்ள எவ்வகையான ஆயுதமாக இருந்தாலும் அவற்றை அவை பயன்படுத்துவதற்கு முன்பாகவே நாம் பாகிஸ்தானை தாக்கி நாம் அழித்து விட முடியும். ஏற்கனவே நாம் அவ்வாறு தான் ஸ்கால்ப் என்ற மிசைல், ராம்பேஜ் என்று சொல்லக்கூடிய மிசைல், மீட்டியார் போன்ற மிசைல்களை பயன்படுத்தி நாம் ஏற்கனவே தாக்கி அழித்தோம் நண்பர்களே. ஒவ்வொரு மிசைலுமே ஒவ்வொரு பணிக்காக பயன்படுத்தக்கூடியது. ஸ்பைக் என்பது நேரடியாக குறிப்பிட்ட இடத்தில் விழுந்து அது மிக கடினமான இலக்காக இருந்தாலும் அவற்றை சுக்குநூறாக்கிவிடும். ஸ்கால்ப் மிசைல் என்பது 400 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியது. அந்த ஸ்கால்ப் மிசைல் என்னவென்றால் பூமிக்கு மிக அருகிலேயே பறந்து சென்று கொண்டிருக்கும். இது சப்சோனிக் மிசைல். இதனுடைய வேகம் மிக குறைவானது. நம்முடைய பிரம்மோஸ் ஏவுகணை 3 மாக் என்ற வேகத்தில் செல்லக்கூடியது அல்லவா? ஆனால் இந்த ஸ்கால்ப் மிசைலானது 1.8 மாக் ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் செல்லக்கூடியது. இது முழுவதுமாக ஸ்டெல்தி மிசைல். எதிரிகளின் ரேடார்களின் கண்களுக்கு புலப்படாமல் பூமியின் சற்று உயர்வான தொலைவிலேயே இது சென்று கொண்டிருக்கும். இந்த மிசைல் வருவதை எந்த விதமான ரேடார் அமைப்பும் கண்டுகொள்ள முடியாததால் 400 கிலோமீட்டர் வரை இது பறந்து சென்று இலக்கினை முக்கியமாக தாக்கி அழிக்கக்கூடியது. இது அழிக்கக்கூடிய இலக்குகள் என்னவென்று பார்த்தால், ரேடார் கம்யூனிகேஷன் சென்டர், ரேடார் உள்ள இடங்கள், கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் இவற்றையெல்லாம் வைத்து பயன்படுத்தக்கூடிய அந்த அலுவலகம் சம்பந்தமான கட்டிடங்கள் போன்றவற்றையெல்லாம் தாக்கி அழிக்கக்கூடியது இந்த ஸ்கால்ப் என்ற மிசைல். ராம்பேஜ் மிசைல் என்பது, ஸ்கால்ப் என்பது 1.8 மாக் என்ற வேகத்தில் தான் செல்லக்கூடியது, சப்சோனிக் மிசைல்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த ராம்பேஜ் அப்படிங்கிற மிசைலானது சூப்பர்சோனிக் மிசைல், நம்முடைய பிரம்மோஸ் ஏவுகணை போன்று அதிகமான வேகத்தில் செல்லக்கூடியது. இது அவ்வாறு அதிகமான வேகத்தில் செல்லும்போது அதிகமான வேகத்தில் வரக்கூடிய மிசைலை எந்த மிசைலும் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு தடுத்து நிறுத்த முடியாது. ஆகவே இவை நேரடியாக சென்று அந்த இலக்கினை தாக்கி அழிக்கக்கூடியது. இவை சற்று உயரத்திலேயே பறக்கக்கூடியது. 250 கிலோமீட்டர் வரை சென்று இலக்கினை தாக்கக்கூடியது நண்பர்களே. ஆகவே இந்த ஸ்கால்ப், ரேம்பேஜ், மீட்டியார் போன்ற மிசைல் எல்லாத்தையுமே நாம் ஸ்டாண்ட் ஆஃப் மிசைல் என்று கூறுகிறோம். ஸ்டாண்ட் ஆஃப் மிசைல் என்றால் நம்ம நாட்டின் உள்ளேயே இருந்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட தொலைவில் நின்று கொண்டு, அதாவது விமானம் ஒரு இடத்தில் பறந்து கொண்டு நம்ம நாட்டிற்கு உள்ளே இருந்து எதிர் நாட்டின் இலக்கினை குறிப்பாக தாக்கக்கூடிய அளவில் அனுப்பக்கூடிய அந்த மிசைல்கள் எல்லாமே ஸ்டாண்ட் ஆஃப் மிசைல் என்று நாம் கூறுகிறோம். ஆகவே இந்த மிசைலுக்கு பதிலாக குண்டு என்பது சற்று விலை குறைவாக இருக்கும் மிசைலை விட. ஆகவே இந்த ஸ்பைக் 250 ER, ER என்றால் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச், ஸ்பைக் 250 ER என்ற மிசைலை நாம் தற்போது நமது இந்தியாவிலேயே தயாரித்து நமது விமானங்களில் பயன்படுத்தி பாகிஸ்தானின் முக்கியமான இடங்களை தாக்குவதற்கு பயன்படுத்தப்பட உள்ளோம் என்ற தகவல் வந்து கொண்டிருக்கின்றது நண்பர்களே. நண்பர்களே, இது போன்ற செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து நமது Indraiya News இந்த வீடியோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்துட்டு கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.